ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் ஈசோபனிஷதம் பாகம் 3, போதனை எண் 388, போதனை நாள் 1/7/1980 செவ்வாய்க்கிழமை. யான் இன்னான் என்று நமக்கு தெரியாது. எப்பவுமே மாறி மாறி வரும் சுபாவம் உள்ள ஒரு அகங்காரி நான் என்று நன்கு யோசித்தால் முடிவு கட்ட முடியும். பிறகு குரு கிட்டினால் நான் அகங்காரி என்று, அந்த அகங்காரிக்கு சாட்சியே என்று தெரிய வரும். தெரிந்த அந்த அறிவு திடப்பட சாதகர்கள் கூட்டுறவு தேவை. சாதகர்கள் கூட்டுறவால் எது எப்படி நடந்தேறினாலுமே அகங்காரிதான் அப்பப்போது பாதிக்கப்படுகிறது. நான் எல்லாவித மாற்றங்களுக்கும் சாட்சியே என்று திடப்பட்டு நாளடைவில் அந்த சாட்சி கேவலாத்மாவே சிவமே என்றும் அனுபவப்படும். ஆதலால் இப்போது நடப்பதாக உள்ள சூழ்நிலையில் முன்பின் விசாரம் செய்து நிலையாமையை கண்டு பிரமம் நீங்கி பொறுமையை கையாண்டு வந்தால் நிம்மதிக்கும் குரு கிட்டுவதற்கும் காரணமாகிய பணிவு நம்மை தேடி வரும். விரும்பத்தக்கது பணிவே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.